செலவினங்கள் தொடர்பான மசோதா நிறைவேற்றப்படாததால் அமெரிக்க அரசு நிர்வாகம் முடங்கியது. உலகின் முன்னணி நாடான அமெரிக்காவே முடங்கியதற்கான காரணம் என்ன என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அமெரிக்காவின் செலவினங்கள் தொடர்பான மசோதாவை அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து ஒப்புதல் பெறப்பட்டால் மட்டுமே அடுத்த ஆண்டுக்கான அரசின் செலவினங்களுக்கு நிதி அங்கீகரிக்கப்படும். இந்த நிலையில் அமெரிக்காவின் மேலவையில் செலவினங்களுக்கான மசோதா தாக்கல் செய்யப்பட்டு தோல்வியடைந்துள்ளது. மசோதாவுக்கு ஆதரவாக ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளும் எதிராக நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இந்த மசோதா நிறைவேற அறுபது சதவீத வாக்குகள் தேவைப்படும் நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் மசோதாவுக்கு எதிராக வாக்களித்ததால் அமெரிக்க அரசு நிர்வாகம் முடங்கியது. இதனால் அமெரிக்காவில் அத்தியாவசியமற்ற அனைத்து சேவைகளும் நிறுத்தப்படும் நிலை உருவாகியுள்ளது. விமான போக்குவரத்து தொடங்கி சிறு வணிக கடன் அலுவலகங்கள் வரை அனைத்தும் பாதிக்கப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த மசோதா நிறைவேறாததால் அத்தியாவசியமற்ற பணிகளில் இருக்கும் அரசு ஊழியர்கள் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் கடுமையான பாதிப்பை எதிர்கொள்கின்றனர். அரசு ஊழியர்களை அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அரசு பணி நீக்கம் அல்லது கட்டாய விடுப்பில் அனுப்ப முடிவு செய்து வருவதாக தெரிகிறது. ராணுவ வீரர்கள், எல்லை பாதுகாப்பு முகமை அதிகாரிகள், விமான கட்டுப்பாடு மைய ஊழியர்கள் உள்ளிட்டோர் அத்தியாவசிய பணியாளர்களாக கருதப்படும் நிலையில் இவர்கள் தங்களின் பணிகளை தொடர்ந்து செய்தாலும் செலவின மசோதா நிறைவேறும் வரை ஊதியமின்றி பணிபுரிய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் ஏழை மக்களுக்கு செயல்படுத்தப்பட்டு வரும் சமூக நலத்திட்டங்கள் மற்றும் மருத்துவ காப்பீடு நிதி உள்ளிட்டவை தொடர்ந்து வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பாதிப்புகளை எதிர்கொள்ளும் சமயத்தில் செலவினங்கள் தொடர்பான மசோதாவுக்கு ஆதரவு அளிக்காமல் ஜனநாயக கட்சியினர் முட்டுக்கட்டையாக உள்ளனர். செலவின மசோதாவில் அதிபருக்கு அளிக்கப்பட்டுள்ள கூடுதல் அதிகாரத்தை நீட்டிக்க கூடாது என்று ஜனநாயக கட்சியினர் வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் ஏழை மக்களுக்கு மருத்துவ காப்பீடு மானியம் வழங்கும் சட்ட மசோதா இந்த ஆண்டுடன் நிறைவு பெறும் நிலையில் இதனை நீட்டிக்க வேண்டும் என ஜனநாயக கட்சியினர் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் அதிபர் ட்ரம்ப் கண்டுகொள்ளாததாலேயே இந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு அமெரிக்கா தள்ளப்பட்டுள்ளது. இதனால் ஜனநாயக கட்சியினரின் கோரிக்கையை விரிவாக பரிசீலித்து நிதி மசோதாவை நிறைவேற்ற அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆலோசித்து வருகிறார். கடந்த ஆட்சி காலத்திலும் இதுபோன்ற இக்கட்டான சூழ்நிலையை எதிர்கொண்ட அதிபர் ட்ரம்ப் அதனை சுமூகமாக எதிர்கொண்டு ஆட்சி செய்தார். ட்ரம்பின் கடந்த ஆட்சி காலத்தில் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் அமெரிக்கா மெக்சிகோ இடையே எல்லை சுவரை கட்டுவதற்கு ட்ரம்ப் கோரப்பட்ட நிதியை வழங்க மறுத்து செலவின மசோதாவை தோல்வியடைய செய்தனர். அப்போது முப்பத்தி ஐந்து நாட்கள் அமெரிக்க நிர்வாகம் முடங்கியது. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஒபாமா தலைமையிலான நிர்வாகத்தில் ஒபாமா கேர் என்ற சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து செலவினங்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் பதினாறு நாட்கள் நிர்வாகம் முடங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது.